ஓம் நம சிவாய. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சிவசிவாயம் சிவசிவாயம் சிவ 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 சிவாயம். என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சிவசிவாயம் சிவசிவாயம் சிவ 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 சிவாயம். சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. சிவசிவாயம் சிவசிவாயம் சிவ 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 சிவாயம். ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாழ்ந்த கருணையை ஏழை அறிவேனோ, நின்னாழ்ந்த கருணையை ஏழை அறிவேனோ. சிவசிவாயம் சிவசிவாயம் சிவ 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 சிவாயம். என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சிவசிவாயம் சிவசிவாயம் சிவ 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 சிவாயம். என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சிவசிவாயம் சிவசிவாயம் சிவ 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 சிவாயம். இந்த சிவபெருமானோட என்னப்பன் அல்லவா என்ற பாடல்களை தினமும் கேட்டு மகிழுங்கள். உங்களுக்கும் உங்க வீட்டில் இருக்க அனைவருக்குமே என் அப்பன் சிவபெருமானோட அருள் நிறைஞ்சு கிடைக்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். இந்த தகவல், இந்த பாடல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த பாடல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் நம சிவாய.